வாய்ஸ் இல்லாம பேசவும் முடியாம நான் போயிட்டு பாட முடியாம அழுதுட்டு திரும்பி வர்றது நல்லா இருக்காது. ரெண்டு ஸ்டுடியோல அப்படி நடந்திருக்கு. சாருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் கஷ்டப்பட்டு பாடுறத பார்த்து என்னாச்சும்மா உனக்கு அப்படின்னு. பச்சை கிளி பாடும் ஊரு பஞ்சு மெத்த புல்லப்பாரு.
மஞ்சளாறு பாயும் அந்த ஊரு.
நான் எப்படி எந்த அவஸ்தையில இருக்குன்னு ரஹ்மான் சாருக்கு தெரியாது. எதனால வாய்ஸ் போயிடுச்சுன்னு கண்டுபிடிக்காம தான் சொல்லிட்டேன், வாய்ஸ் வரல, ஜுரம் சொல்லு, எதுக்கு வாய்ஸ் போயிடுச்சுன்னு சொல்ற அப்படின்னு. ஜுரம் ஜுரம்னு எத்தனை வாட்டி சொல்ல முடியும், போய் தானே அது.
ஒரு சிங்கருக்கு வந்து குரல் தான் மூலதனம். ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி அந்த சம்பவம் நடக்கும்போது. அ மனசளவுல எந்த அளவுக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்க அது நடக்கும்?
எனக்கு என்னோட குறை மட்டும்தான் தெரியுது, என்னால பாட முடியலன்ற அந்த ரெண்டு வாட்டி வென்டிலேட்டர்ல இருந்திருக்கு நான். இந்த மெடிசின்ஸ் எல்லாம் நிறைய எடுத்திருக்குல்ல, சைடு எஃபெக்ட் ரொம்ப வெயிட் போட்டிருக்கு.
ம், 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 ம்.
கல்யாணம் வேண்டாம் அப்படியெல்லாம் நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கல்யாணம், குழந்தை சத்தம், சிஸ்டர் ஓடி போய் பார்த்தா அம்மா உயிரோட இருக்கு, நான் பிறந்து வந்திருக்கு.
ம்.
அதான் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் நான் பிறந்த டைம். செத்து போன என்னே எனக்கே உயிர் கொடுத்துட்டு தான் நீ பிறந்த, உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு எப்போ சொல்லுவாங்க அம்மா.
அதிசய குழந்தை. ஒரு சிங்கருக்கு வந்து குரல் தான் மூலதனம். அதுதான் நீங்களே சொன்னீங்க. இப்ப அந்த மாரி ஒரு எதிர்பாராத விஷயம். அது வந்து ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி அந்த சம்பவம் நடக்கும்போது. அ மனசளவுல எந்த அளவுக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்க அது நடக்கும்?
நான் இப்போ இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னோட ஃபேமிலி, அப்பா அம்மா, எனக்கு மூணு அக்கா, அவங்களோட ப்ரேயர், அப்புறம் மனோ அண்ணா ஃபேமிலி, ஜாலி அப்ரஹாம் அண்ணா அவங்களோட ஃபேமிலி, உன்னிமேனன் அண்ணா, அவங்க ரெண்டு பேரும், சித்ராக்கா ஒரு ரெண்டு வாட்டி வந்து என்ன பார்த்துருக்காங்க. மற்றவங்கெல்லாம் ஏன் வரலன்னா எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது எப்படி நம்ம போய் ஃபேஸ் பண்ணுறதுன்னு நினச்சி நிறைய பேர் வராமல் இருந்திருக்காங்க. ஆனால் எல்லோரும் வரணும்னு சொல்லலை. நான் வாய்ஸ் இல்லாமல் பேசவும் முடியாமல் உட்காந்துட்டு இருக்கிற ஒரு சிங்கர்கிட்ட போயிட்டு என்ன சொல்ல முடியும், எப்படி பேசி அவங்கள சமாதானம் பண்ணுறது, அது ஒரு பெரிய விஷயந்தான். நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் இங்கே இருக்கும்போது, சென்னையில் இருக்கும்போது இவங்களெல்லாம் இருந்தது. அந்த டைமில் எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸேஷன் நடந்திருக்கு. நைன்டி ஒன்னில் ஃபிக்ஸ் பண்ணது எங்கள் மேரேஜ்.
நீங்க தமிழ்ல பாட வரும்போதே உங்களுக்கு என்கேஜ்மென்ட்.
ஆமாம், எங்கள் அப்பா வந்து நான் சென்னைக்கு வந்து அந்த தீபாவளி அந்த டைமில் அப்பாவுக்கு ஃபஸ்ட் அட்டாக் வந்துருச்சு எங்கள் அப்பாவுக்கு. அப்போது ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ வந்து எங்கள் என்னோட ஹஸ்பண்டோட அப்பாவும் எங்கள் அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸு. அந்த அப்பா ஊர்லேருந்து வந்தாங்க, கேரளாலேருந்து. எங்கள் அப்பா ஐசியூவில் இருக்கும்போது ரெண்டு பேரோட அப்பாவும் பேசி முடிவெடுத்தது தான் எங்கள் கல்யாணம். ஐசியூவில் தான் ஃபிக்ஸேஷன் நடந்தது.
நிச்சயார்த்தம் நடந்து ஃபிக்ஸ் ஆச்சு.
அதனால அடிக்கடி நான் ஐசியூக்குள்ளே போயிட்டு இருக்கேன். கண்டிப்பா கரெக்டு தான் சொன்னது. நான் எத்தனை வாட்டி ஐசியூவில் போய் படுத்திருக்கேன் தெரியும், எனக்கே ஞாபகம் இல்லை.
ம், ம்.
அவ்வளோ வாட்டி நான் ஐசியூக்குள்ளே போயிருக்கு. ஏன்னா ஏதோ ஒரு சிக்னஸ் வரும்.
ம்ஹ்ம்.
ரெண்டு வாட்டி வென்டிலேட்டரில் இருந்திருக்கேன் நான்.
என்ன காரணங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்ல?
பல்மனரி எடிமா, தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இருமல் மாதிரி வரும். அது வந்து இந்த மெடிசின்ஸ் எல்லாம் நிறைய எடுத்திருக்குல்ல, இப்போ சைடு எஃபெக்ட் ரொம்ப வெயிட் போட்டிருக்கு.
ம், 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 ம்.
இதை விட ரொம்ப வெயிட்டாக இருந்தது நான்.
இப்ப நீங்க குறைச்சிருக்கீங்க நீங்க.
கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ரொம்ப வெயிட்டாக இருந்தது.
ம்.
எதனால் வாய்ஸ் போயிடுச்சுன்னு கண்டுபிடிக்காம தான் அப்போ என்ன வியாதி இருக்கோ அதுக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்டு அப்படி போயிட்டே இருந்தேன். வாய்ஸுக்குன்னு ஆயுர்வேதம், ஹோமியோ, சித்தா எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். வாய்ஸில் இங்கே வோக்கல் கார்டில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, ஒன்றும் இல்லை. அப்போது என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன்? இப்போ என்னென்ன பாடியில் வேற என்ன கஷ்டமோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அப்படி போயிட்டே இருந்தேன்.
ம், ம், ம்.
வாய்ஸ் ரெஸ்டில் இருந்தேன். அப்போது ஸ்டீராய்ட்ஸ் நிறைய எடுத்திருக்கு, அதனால வெயிட் வந்துருச்சு.
ஆனா உங்களால அது கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல, என்ன காரணத்தினால குரல் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு.
இல்லை, கண்டுபிடிக்க முடியல.
நல்லா பாடிட்டு இருக்கோம் நம்ம. திடீர்னு இந்த மாரி ஒரு விஷயம் எதிர்பாராம நடக்குது. இந்த சந்தர்ப்பத்துல திருப்பியும் ரஹ்மான் சார் கூப்பிட்டு வந்து ஒரு பாட்டு நீங்க பாடணும் அப்படின்னு சொல்றது, எவ்வளோ நாள் ஆனது?
ஆனால் நான் எப்படி எந்த அவஸ்தையில் இருக்குன்னு ரஹ்மான் சாருக்கு தெரியாது.
அ.
நான் பாடாமல் இருக்கு தெரியும். ஆனால் நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறேன் யாருக்குமே தெரியாது. மனோண்ணாக்கு தெரியும், அவங்க ஃபேமிலிக்கு தெரியும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
ஆனா நீங்க இப்ப ஒரு பிஸியான சிங்கரா இருக்கிறதுனால, இப்ப அந்த காலகட்டத்துல நீங்க மத்த மத்த மொழிகள்லயும் இப்ப மலையாளத்துல பாடுறீங்க, தெலுங்குல பாடுறீங்க. அ அப்படி இருக்கும்போது எல்லா கம்போசர்ஸுமே மின்மினிய தேடிட்டு இருப்பாங்க. என்ன திடீர்னு பாட மாட்றாங்க? இந்த விஷயம் பரவி இருக்கும். ஆப்வியஸா மக்களுக்கு தெரியும்போது.
சொல்லிட்டேன் வாய்ஸ் வரல. அப்போது நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, ஜுரம் சொல்லு, எதுக்கு வாய்ஸ் போயிடுச்சுன்னு சொல்கிற அப்படின்னு. எத்தனை நாளைக்கு ஜுரம் வரும்?
டெய்லி கூப்பிட்டுட்டே இருக்கும்போது ஜுரம் ஜுரம்னு எத்தனை வாட்டி சொல்ல முடியும்? பொய் தானே அது. அப்ப நானே ஓப்பனா சொல்லிடுவேன், எனக்கு வாய்ஸ் சரியில்லை அப்படின்னு. அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படி இருந்தும் ரஹ்மான் சார் எப்படி உங்களுக்கு இல்ல நீங்க தான் பாடணும்னு எப்படி உங்கள பாட வச்சாரு?
அவங்க நல்ல மனசு. <laughs> வேற என்ன சொல்ல முடியும்?
அப்படி வந்த பாடல் தான் பச்சை கிளி பா பாடும்போது கருத்தம்மால பாடுனது.
ஆமா, ஆமா.
இப்போ ரொம்ப சிரமம். ஏன்னா குரல் நமக்கு வரல. ரொம்ப சிரமப்படுறீங்க. எப்படி அந்த பாடல் பதிவு நடந்துச்சு?
பச்சைக்கிளி பாடும் ஊரு பஞ்சு மெத்த இப்படி பாடும்.
மொத்த சாங்கும்.
ஆமா, மொத்த சாங்.
அப்பா!
சாருக்கு தான் அந்த கிரெடிட்டு.
அந்த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம் அந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணது?
ரொம்ப கஷ்டமா இருந்தது. சார் ஃபுல் கான்ஃபிடன்ஸோட தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. பாரதிராஜா சார் கூட இருந்தாரு.
கூட இருந்தாரு அப்ப.
ஆமா. சாருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் கஷ்டப்பட்டு பாடுறத பார்த்து, "என்னாச்சும்மா உனக்கு?" அப்படின்னு கேட்டு, ரொம்ப ஆறுதல் எல்லாம் சொன்னாங்க சாரு. அந்த பாட்டு பாடுனது பச்சைக்கிளி பாடும் ஊரு பஞ்சு மெத்த புல்லப்பாரு, இது பல வாட்டி எடுக்கும். அதுல சார் அது மிக்ஸ் பண்ணி எ- ஏதோ கரெக்ட் பண்ணி எடுத்துருவார். சரணம் தண்ணி குடங்கொண்ட பொம்பளைய போல ஷாகுல் அண்ணா.
ஷாகுல் ஹமீத் சாரோடது.
ஆ.
ஆமா.
அது முடிச்சிட்டு கொண்டாட்டம் இங்கு தென்றலுக்கு தினம் தினம் தேரோட்டம், அந்த பட்டணத்தில் இல்லை இந்த காற்றோட்டம், அந்த நந்தவன பூவே நாற்காலி அதில் அமர்வேன் வண்டாட்டம், இது கொண்டாட்டம்.
பட்டணத்தில்.
அப்புறம் இங்கு தென்றலுக்கு தினம் தினம் அப்படி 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 கட் பண்ணி கட் பண்ணி, ஆமா.
அப்பா! இவ்ளோ கட்ஸு.
அப்படிதான் நான் பாடினேன். அன்னைக்கு எனக்கு ரொம்ப கஷ்டம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா டெக்னாலஜி இருக்கு, அது எனக்கு தெரியலையே. எனக்கு என்னோட குறை மட்டும்தான் தெரியுது. என்னால பாட முடியலன்ற அந்த அ, சங்கடம் தான் எனக்கு.
ரொம்ப லோவா இருந்தீங்க நீங்க வந்து கான்ஃபிடன்ட் லெவல் ரொம்ப கம்மியா இருந்தது.
ஆமா. ஆனா நல்லா வரும் நல்லா வரும் சொன்னாலும் எனக்கு அது பாட்டு வெளியே வந்த வந்து கேட்டபோது தான் எனக்கு சமாதானம் ஆச்சு.
எப்படி இல்ல அந்த உணர்வு நெறைய பாட்டு நீங்க கேட்டிருப்பீங்க.
ஐயோ!
அது எப்படி?
ரொம்ப எந்த சாங் கேட்கும்போதும் எனக்கு அப்படி ஒரு ஃபீல் வந்ததில்ல. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பாடினதே கிடையாது. இந்த பாட்டு பாட்டாவே வெளியே வந்து கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஓ! இப்படியெல்லாம் இருக்கா? அப்பதான் எனக்கு ஒரு மனசுக்கு ஆறுதல் வந்தது. அந்த பாட்டு முடிச்சு நான் வீட்டுக்கு போயிட்டும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னால பாட முடியலையே, அவ அவங்கள அவ்வளோ நேரம் நான் கஷ்டப்படுத்திட்டேன்ல சார் எல்லாம். அது வேற பாரதிராஜா சார் கூட இருந்தாங்க.
எவ்வளோ டைம் எடுத்து நான் பாடினேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப என்னோட குறையாவே நான் நினச்சிட்டு ரொம்ப கஷ்டமா இருந்தது மனசு.
அந்த பாட்டு ஒரு பெ அகைன் கருத்தம்மால எல்லா பாடல்களுமே பெரிய ஹிட் அந்த படத்துல.
ஆமா.
ஸ்வர்ணலதா மேம் அதுக்கு நேஷனல் அவார்ட்லாம் வாங்குனாங்க. போராளி பொண்ணு தாய் சாங்.
ஐயோ! நல்ல சாங்.
அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் அகைன் நீங்க பாடல இல்லையா? அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா தான் எந்த படங்களையும் நீங்க பாடல.
ஆ பாடல.
வாய்ப்புகள் வந்து நீங்க தவிர்த்தீங்களா? இல்ல என்ன ஆச்சு அது?
ஆமா. டெ டெய்லி வரும். கால்ஸ் வரும். டெய்லி கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆனா வாய்ஸ் வரலன்னா எப்படி நான் போய் பாடுறது?
இன்னும் இன்னும் சிரமமாச்சா? அதுக்கப்புறமா அந்த பா அந்த பாட்டு ரெக்கார்டிங் அப்புறமா இன்னும் கொஞ்சம்
ஆமா, ஆமா. சில நாள்ல வாய்ஸ் இருக்கும். சில நாள்ல இருக்காது. ஆனா வாய்ஸ் இருந்தாலும் போய் பாடலான்னு நெனச்சா எனக்கு பயம். ஏன்னா அவ்ளோ ஆர்கெஸ்ட்ரா வச்சுட்டு, ஆர்டிஸ்ட்ட வச்சு, ஸ்டுடியோ புக் பண்ணி அவங்களோட ரெண்டு இதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. நான் போய் அவங்களோட டைம் சும்மா வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. அங்க நடக்கிறது ஒரு சீரியஸான விஷயம். நான் போயிட்டு பாட முடியாம அழுதுட்டு திரும்பி வர்றது நல்லா இருக்காது. ரெண்டு ஸ்டுடியோல அப்படி நடந்திருக்கு.
ஓ! அப்படி நடந்தது.
அதனால நான் அப்புறமா பாடுற ஓரளவுக்கு பாடலான்ற அந்த டைம்ல கூட நான் போகல.
நீங்க அப்படி போய் முயற்சி பண்ணீங்க. அது முடியலன்னு சொல்லியும் அது நடந்திருக்கு. அதனால தான் நீங்க தவிர்த்துட்டீங்க.
ஆமாமா. ம். உங்களோட டைம் வேஸ்ட் பண்ண எனக்கு புடிக்கல. ஏன்னா அது ரொம்ப சீரியஸான விஷயம். ப பல கோடி அ நஷ்டம் வரும். நான் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சேன். அதனால நான் வேண்டான்னு நெனச்சுட்டேன்.
எவ்ளோ நாள் ஆச்சு சரியாகறதுக்கு இது நீங்க?
கம்ப்ளீட்டா ரிக்கவர் ஆகணும் ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஓ!
என் பையன் பொறந்ததுக்கு அப்புறம். பையன் நைன்டி எயிட்ல தான் பொறந்தாங்க.
கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அப்பனா அந்த அந்த மாரியே இருந்திருக்கு பிரச்சனை.
ஆ.
ஆ எ என்ன மாரி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க நீங்க?
நெறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துட்டேன். உலகத்துல.
என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனையுமே உங்கள உங்க கணவர் பண்ண வச்சிருக்கிறாங்க. கூட்டு போய் இது பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆமா. இப்ப கூட நீங்க சொல்லுங்க, சார் இந்த இடத்துல ஒரு நல்ல டாக்டர் இருக்கு. மேடத்த கூட்டிட்டு போங்க. இப்ப கொண்டு போவோம்.
இப்ப குரல் சரியாயிடுச்சுல்ல உங்களுக்கு? என்ன நீங்க இப்ப இப்ப சொன்னா கூட அவ்வளோ ரெடியா அந்த மாரி இருப்பாங்க.
அல்ல, இல்ல நான் சொல்றேன் அவ்ளோ அவரு ரெடியா இருக்காரு. நான் பாடணும் அவ்வளோதான்.
அப்பா!
என் வாய்ஸ் வரணும். அவ்வளோதான். அவங்களோட பிரார்த்தனை அதுதான். அவங்களோட லைஃபே எனக்காக தான். அந்த மாதிரி கிடைக்கிறது பிளெஸ்டு.
அந்த வகையில ரொம்ப பிளெஸ்டு நீங்க. இல்லையா? ஆமா.
எல்லா விதத்திலயும் நான் பிளெஸ்டு. நான் ஒரு ஸ்பெஷல் குழந்தை.
Special child.
என்னோட நான் பொறந்ததே ஸ்பெஷலா தான்.
ஓ! அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கா?
ஒரு கதை இருக்கு.
சொல்ல முடியுமா?
ஏன்னா, எங்க நான் பொறக்கும் பொறக்கிற டைம்ல எங்க அம்மாவுக்கு ஹை பிபி. எனக்கு முன்னாடி மூணு அக்கா. இப்ப நான் வந்து கடைசி தானே. இந்த குழந்தை பையனா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன் எல்லோரும். அந்த டைம்ல அம்மாவுக்கு பயங்கர பிபி வந்து பெட்டில் பாடி இப்படி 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 ஷிஃப்ட் ஆயிட்டே இருக்கு. பிபி ஹை ஆயிட்டு. அன்னைக்கு பந்து, வேற பஸ்ஸு ஒன்றும் இல்லை, வண்டி ஒன்றும் ஓடாத ஒரு நாள். அப்போது இந்த ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு லேபர் ரூமுக்கு கூட்டிட்டு போனேன். போனா இந்த பிபியால அவங்களால எதுவுமே செய்ய முடியல.
ம்.
பிபி ஹை ஆகி அம்மா இறந்துட்டாங்க. இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து வெளியே இருக்கிறவங்கக்கிட்ட சொல்றாங்க,
ம்.
ஆள் போயிடுச்சு, காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருந்த ஆள் பந்து அன்னைக்கு நடந்து தான் வரணும். அங்கேருந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நடக்கணும் நம்ம வீட்டுக்கு. அங்கே போய் வீட்டில் வந்து இந்த விஷயம்லாம் சொல்லி பெட்டெல்லாம் கட்டிலெல்லாம் வெளியே போட்டு ஒயிட் கலர் ஷீட்டெல்லாம் இதெல்லாம் எனக்கு தெ- எனக்கு சொல்லி புரிய வச்சது எங்கள் அக்கா, மூணாவது அக்கா. அவங்க நானும் அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸ்.
ஓகே.
அக்கா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன, யு- இந்த கேண்டில் இதெல்லாம் கொண்டு வந்து சர்ச்சில் இருந்து, பக்கம்தான் சர்ச்சு, எல்லாம் கொண்டு வந்து வச்சு பாடி கொண்டு வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க வீட்டுல. இந்த தூது அங்க இருந்து வந்த அந்த டைம்ல இங்க ஹாஸ்பிட்டல்ல குழந்தை சத்தம்
ம்.
கேட்டு லேபர் ரூமுக்குள்ள சிஸ்டர் ஓடி போய் பார்த்தா அம்மா உயிரோட இருக்கு, நான் பிறந்து வந்திருக்கு.
அப்பா!
<laughs>
அப்படி உலகத்த பாத்துரணும்னு வெளிய வந்துட்டீங்க அடிச்சுட்டு இல்லையா? அய்யோ! இது ஒரு மாரி அதிசயம் தான் இல்லையா இது?
அந்த மாதிரி பிறந்த குழந்தை நான். அப்பத்துல இருந்தே அந்த டாக்டர் சொன்னாங்களா அப்பா கிட்ட, இந்த குழந்தைய நீங்க என்ன என்ன செஞ்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது. <laughs>
அந்த மாதிரி ஒரு குழந்தை இது. அதான் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் நான் பிறந்த டைம்.
அப்பா!
ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்ஸ்ல இல்ல, நான் பிறந்த டைமே இல்ல.
எ டைமே தெரியாது. ஆ. ஆ. ரொம்ப அதிசயமான ஒரு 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 விஷயம் தான் இல்லையா இது? யா எப்ப என்ன மாரி உணர்வு இருந்திருக்கும் உங்க ஹோல் ஃபேமிலிக்கு இல்லையா? அம்மா திரும்பி வந்தாங்க. நீங்க வரீங்க உலகத்துக்கு.
அம்மா சொல்லுவாங்க, எனக்கு உயிர் கொடுத்துட்டு தான் நீ பிறந்த அப்படின்னு. எங்க அம்மா அடிக்கடி சொல்லு, நான் கஷ்டத்துல இருக்கும்போதெல்லாம் அம்மா உனக்கு என்ன, உனு- இதெல்லாம் சரியாயிடும், எனக்கே சா செத்து போன என்னே உயி எனக்கே உயிர் கொடுத்துட்டு தான் நீ பிறந்த, உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு எப்போ சொல்லுவாங்க அம்மா.
கொண்டு வந்தது திரும்பியும். அதிசய குழந்தை.
ஆமா,
<chuckles>
அப்படி பிறந்தேன் நானு.
உங்களுக்கு குரல் பாதிப்பு வரம்போது சொன்னீங்க. ரொம்ப லோவா இருந்த சில வாட்டி தவறான முடிவுகள் எடுத்துக்கலாம் கூட யோசிச்சேன். ஆனா வேண்டாம். நம்மள சுத்தி நம்ம குடும்பம் இருக்கு. எல்லாருமே இருக்காங்கன்னும்போது, இந்த தாட் வருமா எப்பயாவது டவுனா இருக்கும்போது வந்து <tsk> நம்ம எப் நம்ம எப்படி பொறந்து வந்தோம் இந்த உலகத்துக்கு வந்ததே அப்படின்றது இல்லையா?
கண்டிப்பா வரும்.
வரும் இல்லையா? அது என்ன மாதிரியான ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு குடுக்கும் அது எவ்ரி டைம் நீங்க லோவா இருக்கும்போது நினைக்கும்போது?
அது மட்டும் இல்ல, அது அ- அந்த தாட்ஸ் வரும்.
அந்த தாட்ஸுக்கு போறதுக்கு முன்னாடியே என் பக்கத்திலே ஒருத்தர் இருக்காருல்ல. அவரு இருக்கிறதுனால எனக்கு அந்த அ இப்போ அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் எனக்கு வர கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தது அந்த மாதிரி. கல்யாணம் வேண்டாம் அப்படியெல்லாம் நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அ அரேஞ்ச் பண்ணி அ டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடலாம் அப்படின்னெல்லாம் அப்பா கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆனா அப்பாவும், அம்மாவும் ரொம்ப அவங்களும் அவங்க சைடுல இருந்தும் ரொம்ப நல்ல பிஹேவியர் அவங்க வீட்ல எல்லோரும். ஆ அவங்க வந்து ரொம்ப பாசமா இருப்பாங்க. என் பாட்டுன்னா அவங்களுக்கு எல்லாம் உயிரு.
எல்லார மாரியும்.
எல்லோரும். அவங்க அப்பா தான் என்னோட பெரிய ஃபேன்.
ஓகே.
அப்பா அப்பாவும் இல்ல, அம்மாவும் இல்ல. எங்க ரெண்டு பேருடைய அப்பா, அம்மாவும் போயிட்டாங்க. அப்ப அவங்க எல்லாம் இருந்து அவங்களோட அந்த வார்த்தையெல்லாம் எனக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தது அப்போல்லாம். என்ன எப்படி வாசகங்கள் சொல்லுவாங்க. மலேசியா வாசகங்கள். எங்க பொண்ண நீ கண் கலங்காம பாத்துக்கிற.
<laughs>
உனக்கு நான் என்ன கொடுக்கணும் தம்பி அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க.
உங்க மேல ரொம்ப எல்லாருமே ஒரு அந்த ஒரு அன்பு இருந்திருக்கு இல்லையா?
மன ஆமா.
சினிமாக்குள்ளயும் சரி, உங்க ஃபேமிலி சர்க்கிள்லயும் எல்லாருமே.
ஏன்னா எனக்கு அப்படி ஒரு பழக்கம் இருக்கு. ஏன்னா எங்க ஃபேமிலி அப்படி.
ம், ம். ஆ.
எங்க ஃபேமிலின்னா பாசம் தான் ஜாஸ்தி. எங்க நாங்கெல்லாம் ஒரு கெட் டுகெதர் வச்சோம்னா பாட்டும், பாசமும் மட்டும் தான் இருக்கும்.
<laughs> பாட்டும், பாசமும்.
கண்டி பாட்டும், பாசமும் மட்டும் தான் இருக்கும் எங்களுக்குள்ள. வேற விஷயங்களும் ஒண்ணும் இல்ல அதுக்குள்ள.
இருக்காது.
பேசுறதுக்கு, மத்தவங்கள கொற சொல்றது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியல அப்போல்லாம்.